வணக்கம் எவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களுடன் இணைந்து நடித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
கடவுள் இருக்கின்றார். கடவுள் இருக்கின்றார், அது உன் கண்ணுக்கு தெரிகின்றதா? கடவுள் இருக்கின்றார், அது உன் கண்ணுக்கு தெரிகின்றதா? காற்றில் தவழுகிறாய், அது உன் கண்ணுக்கு தெரிகின்றதா? காற்றில் தவழுகிறாய், அது உன் கண்ணுக்கு தெரிகின்றதா? கண்ணுக்கு தெரிகின்றதா? கடவுள் இருக்கின்றார், அது உன் கண்ணுக்கு தெரிகின்றதா?
வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தின் சிறப்பு பார்வை. ஓரியண்டல் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம். நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம் திரையரங்கில் வெளியான ஆண்டு மே ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு. திரைப்படம் வெளியான திரையரங்குகள் சென்னை தேவி பிரதேஷ், அகஸ்தியா, உமா மற்றும் தென்னகமெங்கும் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படம் நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் ஓரியண்டல் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த நூத்தி இருபத்தி ஆறாவது திரைப்படம். திரைப்படம் வெள்ளித்திரையின் ஓட்டம் நூத்தி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள். நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தின் ரீல் இருபது ரீல். நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தில் இடம்பெற்ற திரைப்பட பாடல்கள் எட்டு பாடல்கள். ஓரியண்டல் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில், M N Nambiar, S A Asokan, Thengai Srinivasan. திரை நட்சத்திரங்கள் கலையரசி லதா, சாரதா, காந்திமதி, சுந்தரிபாய் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். ஓரியண்டல் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தில் தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே அரை நூற்றாண்டை கடந்து மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். திரையுலக நாயகர், மக்கள் நாயகர், திரையுலக நிரந்தர வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்கள் நடித்த நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தின் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா திருநாளை முன்னிட்டு கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் அருணா திரையரங்கில் செப்டம்பர் பன்னிரண்டு வெள்ளிக்கிழமை முதல் நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம் திரையிடுகிறார்கள். நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம் பெங்களூர் மாநகரில் அருணா திரையரங்கில். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் திரையில் நடித்த பொழுது ரசிகர்களாகவும், மாபெரும் இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்கிய பொழுது மாபெரும் தொண்டர்களாகவும், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தெய்வமான பொழுது பக்தர்களாகவும் திகழ்ந்து வரும் அகில உலகமெங்கும் கோடான கோடி எம்ஜிஆர் பக்தர்கள் திகழ்ந்து வருகிறார்கள். கோடான கோடி எம்ஜிஆர் பக்தர்களில் கர்நாடக மாநிலம் மாநிலத்தில் மாபெரும் சிறப்பு எம்ஜிஆர் பக்தர்களாக திகழ்ந்து வரும் பெங்களூர் எம்ஜிஆர் பக்தர்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள் கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் திரையிடும் பொழுதெல்லாம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் திருவுருவ கட் அவுட் வைத்து மாபெரும் மாலைகளை அணிவித்து மாபெரும் பாலபிஷேகம், மலரபிஷேகம், இனிப்புகள் வழங்கி மாபெரும் அன்னதானம் வழங்கி வருகிறார்கள். அந்த வரிசையில் கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் அமைந்துள்ள திரையரங்குகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதற்கொண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்களான மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படங்களான அடிமை பெண், ஆயிரத்தில் ஒருவன், உலகம் சுற்றும் வாலிபன், இதயக்கனி, அன்பேபா ஆகிய திரைப்படங்களுக்கு கர்நாடக கர்நாடகத்தில் பயணித்து வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் மாபெரும் கொண்டாட்டத்தை சிறப்பித்தார்கள். கர்நாடக பெங்களூர் மாநகரில் பயணித்து வரும் எம்ஜிஆர் ரசிகர்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தின் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா திருநாளை முன்னிட்டு கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் அமைந்துள்ள அருணா திரையரங்கில் செப்டம்பர் பன்னிரண்டு வெள்ளிக்கிழமை முதல் திரையிடுகிறார்கள். திரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தை திரையிடுவதைத் தொடர்ந்து கர்நாடக கர்நாடகத்தில் பயணித்து வரும் பெங்களூர் மாநகரில் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் திருவுருவ கட்டவுட் வைத்து மாபெரும் மாலைகள், மாபெரும் பாலபிஷேகம், மாபெரும் மலர் அபிஷேகம், இனிப்புகள் வழங்கி அன்னதானம், மாபெரும் அன்னதானம் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். கர்நாடகத்தில் வாழும் பெங்களூர் மாநகரில் பயணித்து வரும் எம்ஜிஆர் ரசிகர்கள் அனைவரும் கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் அமைந்துள்ள திரையரங்குகளில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்களான அன்பேவா, இதயக்கனி, அடிமைப்பெண், ஆயிரத்தில் ஒருவன், உலகம் சுற்றும் வாலிபன் ஆகிய திரைப்படங்களுக்கு மாபெரும் பாலபிஷேகம், மாபெரும் கட் அவுட் அமைத்து மாபெரும் மாலைகள் அணிவித்து இனிப்புகள் வழங்கி அன்னதானம் வழங்கிய கர்நாடக மாநிலத்தில் பயணித்து வரும் பெங்களூர் மாநகரில் வாழ்ந்து வரும் எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாகவும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் சார்பாகவும் தமிழகத்தில் சென்னையில் பயணித்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்திற்கு மாபெரும் திருவிழாவாக கொண்டாடி இருக்கும் கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் வாழ்ந்து வரும் எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தின் ஐம்பதாம் ஆண்டு இனிய நல் வாழ்த்துக்களையும் அகில உலகம் எங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவரும் சார்பாகவும் நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தின் ஐம்பதாம் ஆண்டு இனிய பொன்விழா வாழ்த்துக்களை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு வழங்கி வரும் அகில உலகம் எங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அனைவரையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் அனைவரையும் சந்திக்கும் வரை அனைவரும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடமிருந்தும் அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் சந்திக்கிறோம் அனைவரையும்.
நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தின் ஐம்பதாம் ஆண்டு இனிய பொன்விழா வாழ்த்துக்களை அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள், கர்நாடக மாநிலத்தில் பயணித்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும்.
கொட்டி வைத்தவன் நீதான், கொள்ளையிட்டவன் நீதான், கொட்டி வைத்தவன் நீதான், கன்னம் இட்டவன் நீதான், இல்லை என்று உனது தாய் மேல் ஆணையிட்டு சொல், நீ ஆணையிட்டு சொல். கொள்ளையிட்டவன் நீதான், என் உள்ளத்தை கொட்டி வைத்தவன் நீதான், நல்லின்பத்தை கன்னமிட்டவன் நீதான், என் கன்னத்தில் கண்டு கொண்டவள் நான் தான், உன் எண்ணத்தை கொள்ளையிட்டவன் நீதான், கொட்டி வைத்தவன் நீதான்.